Bro, Chitragupta வேஷம் போட்டுட்டு பீச்சில் பிரம்மச்சூடியை காணான்னு சொல்லிட்டு பப்ளிக் கிட்ட கேளுங்க ப்ரோ, அவங்க ரியாக்ஷனை பார்க்கலாம், பார்த்துடுவோம். அந்த படத்துல செந்தில் போட்டுட்டு பீச்செல்லாம் சுற்றுவாரு இந்த புக்கை தேடிட்டு. நம்மளும் அந்த மாதிரி தேடி சுற்றணுமா? வாங்க போகலாம். ஆனால் கூட யமதர்மன் இருக்கணுமே, நம்ம கூட யாருமே இல்லையே, நம்ம தனியாக சுற்றணும் போல. வாங்க போய் தேடுவோம். இப்போ நம்ம காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணுறோம், வாங்க.
ஓம் தாத்தா.
காஸ்டியூம் மாற்றியாச்சு. இப்போ நம்ம போயிட்டு எல்லாரையும் ஃப்ராங்க் பண்ணுவோம். அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு தெரில, வாங்க போகலாம். ஐயா அமரலாமா?
எஸ்.
அமரலாமா?
அது உங்கள் இஷ்டம்.
ஏன் போய் போறீங்க?
கவர்மெண்ட்டு போட்ட இடம், என்கிட்ட உத்தரவு கேட்குறேன்.
சரி உட்காருங்க.
ஐயா வணக்கம்.
Cool down, cool down, cool down.
ஏன் போறீங்க?
என்ன வேணும்?
ஒரு ஹெல்ப்பு. என் புத்தகத்தை காணோம்,
ஆஹா.
ஐயோ, அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
கண்டுபிடிக்க முடியுமா?
அது ஆண்டவனுக்கு தெரியும். நீயே ஆண்டவன்.
நீங்கள் உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா?
மிஷின் போட தான் வந்திருக்கேன், பிராங்க் பண்ண வந்திருக்கேன், ஏதோ பண்ண வந்திருக்கேன்.
நன்றி ஐயா. என் புத்தகத்தை பார்த்தீங்களா? கணக்கு புத்தகத்தை தொலைத்து விட்டேன்.
கணக்கு புத்தகத்தை வச்சுட்டா.
நீங்கள் யாருன்னா பார்த்தீங்களா? பார்க்கவில்லையா? ஐயா எங்கே செல்றீங்க? எந்த ஊர் நீங்களா?
கிருஷ்ணகிரி.
கிருஷ்ணகிரியா? என் கணக்கு புத்தகத்தை பார்த்தீங்களா?
தம்பி போங்க தம்பி.
என் கணக்கு புத்தகத்தை பார்க்கலையா? ஐயா
கொசுக்கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க திம்பே.
ஐயா, பாவ கணக்கு புத்தகத்தை பார்த்தீங்களா? பார்த்தீங்களா ஐயா? ஐயா, நம்ம புத்தகத்தை கேட்டால் எல்லாம் சிரிக்கிறாங்க. ஏன்னா இந்த ஜென்ரேஷனில் போயிட்டு நம்ம சித்திரகுப்தர் வேஷம் போட்டுட்டு போய் புத்தகத்தை கேட்டால் கொஞ்சம் ஃபன்னாக தான் இருக்குது. இருந்தாலும் எல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சிருது. நம்ம போய் கேட்கும் போதும் இந்த வயசானவங்களாக பார்த்து கேட்டாலும் ஒரு மாதிரி பண்ணுறாங்க.
நடந்து நடந்து என் கால் வலிக்கிறது, தொண்டை காய்ந்து போய்விட்டது, என்னமோ போல இருக்கிறது.
நம்ம போகலாம் வாங்க. ஐயா ஒரு சின்ன உதவி, என்னோட பாவ புத்தகத்தை காணவில்லை, நீங்கள் என்ன கண்டுபிடிச்சிருக்கீங்களா?
எங்க சார் நீ நாடகம் நடிக்கிறதெல்லாம் வந்துட்டீங்களா?
நாடகம்லாம் இல்லை ஐயா, நான் மேலோகத்திலிருந்து வருகிறேன்.
எங்கேருந்து வரீங்க?
நான் பூலோகத்திலிருந்து வருகிறேன்.
உலகத்தா? சரி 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 சரி.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
ஆ,
என் கணக்கு புத்தகத்தை தொலைத்து விட்டேன்.
என்னய்யா?
கணக்கு புத்தகம்
அப்படியா?
தேடி தேடி விட்டு ரொம்ப களைப்பாகிவிட்டேன்.
ஆ,
ஏதாச்சும் குடிக்கிறதுக்கு என்ன நல்லா கிடைக்கும்? என்ன அது அருந்ததுக்கு?
நான் என்ன சொல்ல, கேட்குறீங்க. விருப்பம் பேச அது சாப்பிட்றதுக்கா?
குடிக்கிறது என்ன என்ன நல்லா இருக்கும்?
உங்களுக்கு விருப்பப்பட்டது என்ன அளவு இருக்குதோ சாப்பிடுங்க.
ஏன்
நான் அதிகமாக இங்கே உள்ள சுவாசி சாப்பிட்டுக்கிடல.
அப்படியா?
சுவாசி டீ சாப்பிட்டுக்கிருக்கேன். அந்த அளவில் போய்க்கிருக்கேன். ஏதாவது சாப்பாடு இதில் சாப்பிட்டுக்கிட்டே அந்த அளவில் போய்க்கிருக்கேன்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
அந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிடிக்குதோ உங்களுக்கு பிடிச்ச அளவில் நீங்கள் சாப்பிடுங்க.
என் புத்தகத்தை கண்டுபிடித்ததுக்கு ஹெல்ப் பண்றீங்களா கொஞ்சம்?
நான் இப்போதைக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கேன். வாக்கிங் பிரச்சனை.
அப்படியா? பிரம்மச்சூடி பார்க்கவில்லையா?
இல்லை, நான் வெளில வேணாம்ப்பா.
இல்லையா? கடலில் தொலைத்து விட்டது.
என்னது?
பிரம்மச்சூடி பார்த்தீங்களா?
எதுவும் இல்லைப்பா, போப்பா. நானே வேற இதில்
என்னாச்சு?
முதல்ல கிளம்பு. நீ எங்காச்சும் வேற யார்ட்டையும் போய் கேளு, என்கிட்ட கேட்காத பிரம்மச்சரியம்.
சரி, கோவப்படாதீர்கள்,
வேணாம், வலிக்குது, அழுதுருவேன்.
அமைதியாக ஆகுங்கள். கடற்கரைக்கு என் புத்தகத்தை தேடலான் வந்தால் காதல் ஜோடிகள் அவங்க முத்தத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள்.
டேய் உன்னதான்டா. என்ன பீலிங்கா இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன்.
பார்க்க முடியவில்லை. பாட்டி வாங்களேன், வாங்க பாட்டி. என்னோட கணக்கு புத்தகத்தை காணவில்லை, கண்டுபிடிச்சு தரீங்களா?
கணக்கு புத்தகம்.
ஆமாம், பாவ புண்ணியம் எழுதுது.
பாவ புண்ணியமா?
ஆமாம்,
யாரும் கொடுக்கல அது மாதிரி.
பாவம் புண்ணியம் எழுதுது. யமன் கூட நான் சித்திரகுப்தன்.
ஓ, அதான் தெரியுது. சித்திரகுப்தனா?
சித்திரகுப்தன். நான் எல்லாரோட பாவ புத்தகம் எழுதுகிற நோட்டை தொலைத்து விட்டேன்.
ஆ.
இந்த புத்தகத்தை கண்டுபிடித்து தேடி தேடி அலைகிறேன், கிடைக்கவில்லை. நீங்க என்ன பார்த்தீங்களா?
யாரோட புக்கு? உன்னோட தான் என்னதா?
என்னோட புத்தகம்.
உன்னோட புக்கே காணோமா?
ஆமாம்,
சித்திரகுப்த புக்கையே காணோன்னா அப்புறம் நாங்கெல்லாம் எந்த மூட்டை? ஐயோ.
நீங்கள் சொல், அது இருந்தால் தான் நீ பாவ புண்ணியத்தை பார்த்து எல்லா உயிரும் எடுக்க முடியும்.
அப்படியா?
ஆமாம்,
சொல்றது
நீ
சித்திரகுப்தன் சொல்ற போலவே இருக்குது.
கண்டுபிடித்து கொடுத்தால் உங்களுக்கு 10 ஆண்டுகள் இன்னும் அதிகப்படுத்துகிறேன்.
டேய் சும்மாறா.
எனக்கு ஆயில் வானம் அவ்வளோதான். நீ சொல்ல ஆயில இருக்குது.
20 ஆண்டு காலம்,
அதான் ஆண்டா இருக்கு.
20
அந்த ஆண்டம் எழுதி வச்சான் பாரு, அதுவே போதும்.
இன்னும் 20 ஆண்டு காலம் எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன்.
அப்படியா?
ஆ,
எக்ஸ்ட்ராலாம் இருந்தா தாங்காது.
மாடியானு உன்னை கேட்டேன்.
குழு குழு கூழ் இருக்கா?
இங்கே குழு குழு கூழ் கிடைக்குமா?
இது மானிடர் சாப்பிட முடியும் தானே? கண்டிப்பா கிடைக்கும்.
கொண்டு வர சொல்.
இருக்கு. எத்தனை?
எவ்வளோ?
1000 ரூபாய்.
1000 ரூபாவா?
இன்னைக்கு ஃபுல்லாக உட்காந்து சாப்பிட்டுனே இருக்கலாம்.
தங்க செயின் தரட்டுமா?
தங்க மாளிகை வந்து ஏற்கனவே நாங்கள் வச்சுருக்கோம்.
சொல்லுண்ணா.
அதான் வந்து தரணுன்ற ஒரு.
பிரம்மச்சூரியை பார்த்தீங்களா?
இல்லையே, இன்னும் இப்போ தான் பார்க்குறேன்.
பாவ புத்தகம் நீங்கள் செய்த பாவ புத்தகம்லாம் அதில் தான் இருக்கும்.
அதில் தான் இருக்கான்.
அதில் தான் இருக்கும். பார்த்தீர்களா?
பார்க்கலையே, பார்த்தா தானே சொல்ல முடியும்.
இது பார்த்தா கூறுங்கள். நீங்கள் எனக்கு அதை கண்டுபிடித்து கொடுத்தால் உங்களுக்கு 10 ஆண்டுகள் காலம் அதிகப்படுத்துகிறேன் ஆயுள் காலத்தை.
ஆ கூட. சரி.
சரியா?
ஆ,
கண்டுபிடித்து தருவீர்களா?
கண்டுபிடிச்சி தரேன்.
எப்படி என்னை தொடர்பு கொள்வீர்கள்?
தொடர்பு கொள்ளலாம். எனக்கு நீ என்னைக்காவது திருப்பி வந்தேன்னா கேட்டுன்னு கரெக்டாக சொல்லுவேன்.
தொடர்பு கொள்ளுங்கள். எம ஜில்லா அட்ரஸ் சொல்கிறேன், நோட் பண்ணிங்க.
ஆ,
எமலோகம், எமம் ஜில்லா, அவ்வளோதான், எமன் தெரு.
ஜில்லா, யமன் தெரு.
தொடர்பு கொள்ளுங்கள், சரிங்களா? கண்டுபிடித்தால் 10 ஆயுள் கால தண்டனை உங்களுக்கு அதிகம்.
அதிகம்.
ஓகே, வரட்டுமா? என் பிரம்மச்சூரியை பார்த்தீங்களா?
டேய் டேய், டீ ஷர்ட் ஏறா, டேய் டீ ஷர்ட் ஏறா, வீடியோல எடுக்கிற.
பார்க்கல.
பார்க்கலையா?
நான் பார்த்து நெட்ல.
எங்க நெட்டில் பார்த்துருக்கீங்களா? அப்படி என்றால்
ஒரு நாள் குதிரை மேல உட்காந்து பிரியாணி சாப்பிட்டீங்களா?
புரியல.
கேப் ஒரு வாட்டி கழட்டுங்க, நான் கண்டுபிடிக்கிறேன்.
கேப்பா இது தலைக்கவசம்.
கழட்டுங்க. நான் ஒரே ஒரு வாட்டி கழட்டுறேன்.
வரட்டுமா ஆண்டி? இது வரட்டுமா?
குதிரை மேல உட்காந்து பிரியாணி ஒரு நாள் குதிரை மேல உட்காந்து பிரியாணி சாப்பிட்டாங்களா?
யார் அவர்?
நீதான்.
நானா?
ஆமா, யாரு?
நான் இல்லை.
ஏய், இந்த சுட்டாட்டு கூட போயிட்டு பிரியாணி எல்லாம் வாங்கி போய் திட்டாங்க இருப்பாங்களே அவங்க.
என் ஓலைச்சுவடியை என் பிரம்ம பார்த்தீங்களா?
பார்த்தோம்.
இங்கே பிரம்மச்சூரி என்றால் பாவ புத்தகம்.
அவங்க தான் அங்க இருக்கிறவங்க தான் அந்த கடை.
சரி, வரட்டுமா? என்னோட கணக்கு புத்தகத்தை காணவில்லை. கணித்து சொல்லியிருக்கிறீர்களா?
சொல்லுவோமே,
கண்டுபிடித்து தருவீர்களா கணக்கு புத்தகத்தை?
எல்லாம் சொல்லுவோம்.
அப்படியா?
ஆ,
அப்ப சொல்றீங்களா?
சொல்லுவோம்.
ஆனால் என்கிட்ட காசு இல்லையே.
காசு வச்சு தானே கேட்கணும். நீ முதல் சோசிக்கணும்.
இந்த மாலை வச்சுக்கோங்க.
அந்த மாலை நான் ஆயா போட மாட்டேனே.
அப்படியா? ஓலைச்சுவடி
அதை எதுவுமே அதை தேவையில்லை. நான் சக்கமாக வாக்குல.
செக்கமா வாக்கா உங்களுது?
ஆமாம்.
நன்றி ஐயா. நம்ம கணக்கு புத்தகத்தில் நம் உயிர் எடுக்கும் தேதியை நம்மளே குறிக்க வேண்டியதுதான்.